ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி நம்ம போகிற கோவில் வந்து மகிஷாசூரமர்த்தினிஅம்மன் கோவிலுக்கு தான் நம்ம போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. திருத்தணிலேருந்து திருப்பதி போகிற வழியில் பொன்பாடி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் ஆட்டோ ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இருக்குது. அங்கேருந்து நீங்கள் கோயில் உள்ளே போகலாம். கோயிலுக்கு வந்தாச்சு. கோயிலோட சிறப்பு சொல்கிறேன் கேளுங்க. 1964இல் ரயில்வே ட்ராக் அங்கே அமைக்கும்போது நம்ம அம்மாவை கண்டுபிடிச்சி மகா பெரியவர் வந்து இந்த கோவில் தெற்கு பார்த்து அமைச்சிருக்காரு. அம்மன் கோவிலில் அமாவாசை டு பௌர்ணமி 15 நாள் சிறப்பான பூஜை, ரெண்டு கால் பூஜை செய்வாங்க. குங்குமம் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், விபூதி அபிஷேகம், தேங்காய் பூ அபிஷேகம். பௌர்ணமிக்கு 6 மணிக்கு ஹோமம் வளர்த்தி 11 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. ஒரு 100 பேருக்கு மேற்பட்டவர்கள் கோவிலில் நைட் தங்குவாங்க. நீங்களும் போயிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கங்க. இன்னொரு சிறப்பும் இருக்குது. இங்கே இருக்கிற வேப்ப மரம் அந்த இலைகள் வந்து கசக்கவே கசக்காது, தோற்பு மட்டும்தான் இருக்கும். அந்த கோவிலில் ரொம்ப சிறப்பானது வேப்ப மரம். மகிஷாசூரமர்த்தினி கோவிலில் மரண பயத்தை போக்கும் அம்மன் கோவில் இது. கோவிலில் தினம் அன்னதானம் நடக்குது. நாங்களும் சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்களும் போய் சாப்பிடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.